வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா TRB assistant professor எக்ஸாமுக்கான பேப்பர் 1ல் செக்ஷன் ஏல வந்து பார்த்திங்கன்னா மல்டிபிள் சாய்ஸ் கொஷின் இருக்கும். அதில் current affairs GK பற்றி பார்க்கலாம். ப்ரீவியஸ் கொஷின் அதை பார்க்கும்போது அந்த இம்பார்ட்டன்ட் கொஷின் மட்டும்தாங்க சொல்கிறேன். நீங்கள் இது ரிலேட்டடாக கண்டினியூவாக ஒரு 20-25 கொஷின்ஸ் பார்த்துட்டிங்கனாவே ஓரளவுக்கு நீங்கள் ஈஸியாக அந்த ப்ராக்டிஸ் பண்ணிடலாம். சரி, ஃபஸ்ட்டு கொஷின் பார்க்கலாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கான வேலைவாய்ப்பு ஒதுக்கீட்டில் தமிழக அரசு நான் ஆக்சுவலாக இது வந்து 4%ங்க. இது ஆன்சருக்கு தப்பாக கொடுத்துருக்காங்க. இது நம்ம என்ன அப்ளிகேஷன் நம்ம அப்ளை பண்ணும்போது பார்த்துருங்க, இந்த TRB assistant ப்ரொஃபஸருக்கு பார்த்துருப்பீங்க. உமன் ரிசர்வேஷன் 30%, PSTM 20%, 4% வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சனுக்கு வந்து 4% வந்து பார்த்திங்கன்னா இது தப்பாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் ஒரு கரெக்ஷன் பார்த்துக்குங்க. அதனால தான் சொல்கிறது, நம்ம எப்பயுமே ஒரு விஷயத்த நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கிறது நல்லதுங்க. ஏன்னா எல்லா கீழேயுமே டென்டேட்டிவ் தான் விடுவாங்க எல்லா எக்ஸாமுக்கும். அதனால் நீங்கள் அதை பார்த்துட்டு தப்பாக போட்டுறாதீங்க. 1க்கு 2 டைம் செக் பண்ணிங்கன்னா தப்பு இல்லைங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா 1707 அவுரங்கசீப் இறப்பிற்கு பின் அரியணை ஏறியவர் வந்து பார்த்திங்கன்னா பகதூர் ஷா, முதலாம் பகதூர் ஷா. அவர் தான் பார்த்திங்கன்னா அவுரங்கசீப் இறப்புக்கு பிறகு 1707 வந்து பார்த்திங்கன்னா அரியணை ஏறினார். அடுத்த கொஸ்டின் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு நகர்ப்புற சுகாதார திட்டம் டேஷ் நாட்டு ஆதரவுடன் செயல்படுத்தப்படுகிறது. இந்த Tamil Nadu urban health care project வந்து பார்த்திங்கன்னா ஜப்பான் நாட்டு ஆதரவுடன் தான் பார்த்திங்கன்னா செயல்படுகிறது. அடுத்த மனிதவள மேம்பாட்டு குறியீடு ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் HDI கணக்கில் பின்வரும் எந்த பரிமாணத்தை எடுத்துக்கொள்ளவில்லைன்னு பார்த்தீங்கன்னா இந்த மனிதவள மேம்பாட்டு குறியீடை பொறுத்த வரைக்கும் உடல்நலம், கல்வி, வருமானம் இதை எடுத்துக்கிறாங்க. இதில் வந்து எது எடுத்துக்கொள்ளவில்லைன்னு கேட்டிருக்காங்க. பாலின விகிதம் வந்து இதில் எடுத்துக்கொள்ளல. ஓகேங்க. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா இதே பெரிய விஷயம், அதாவது முதல் பொது தேர்தல், அதை கேட்டாவே கொஞ்சம் இதாக இருக்கும். 1952 நடந்துச்சு ஃபஸ்ட் எலெக்ஷன் வந்து. அதில் வெற்றி பெற்ற பெண் வேட்பாளர்களின் எண்ணிக்கைன்னு கேட்டிருக்காங்க. இது நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், இதனால் தெரிஞ்சுக்கிறேங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. 1952 நடைபெற்ற முதல் பொது தேர்தலில் வெற்றி பெற்ற பெண் வேட்பாளர்களின் எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா 22. சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாங்க. அதாவது சரியான கூற்றை கண்டுபிடி. காரணம் கூற்று ஒன்று, காரணம் ஒன்று கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மண்டலம் தமிழ்நாட்டின் ஜவுளி பள்ளத்தாக்கு என அழைக்கப்படுகிறது. இது சரிதாங்க. ஏன்னா இந்த ஜவுளி பொறுத்த வரைக்கும் திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபேமஸ் வந்து, அதனால் அது ஜவுளி பள்ளத்தாக்குன்னு சொல்கிறாங்க. இவைகள் காரணம், இவைகள் நெசவாலைகள் மூலம் நாட்டின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்களிப்பை அளிக்கின்றன.
அதனால தான் அது ஜவுளி பள்ளத்தாக்குன்னு சொல்கிறாங்க. காரணமும் கூற்றும் சரி, காரணமும் சரிங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். பின்வருவனவற்றுள் எது தவறாக இணைக்கப்பட்டுள்ளது? அப்போ இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எது தப்பாக இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் வந்து 1 4 தப்பாக இருக்குங்க. இதில் டாக் டிவி, இந்த நம்ம வீட்டில் மேக்ஸிமம் அப்போ அதாவது கவர்மெண்ட் டிவி வச்சுருப்போம். அதில் இப்போ கனெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா டாக் டிவி மூலமாக தான் கொடுக்குறாங்க. அது தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி கார்ப்பரேஷன் லிமிடெட் தான். இங்கே வந்து தமிழ்நாடு அத்தாரிட்டி கேபிள்னு சொல்லிட்டு தப்பாக கொடுத்துருக்குறாங்க. மீதி வந்து பார்த்திங்கன்னா அடுத்த primary agricultural cooperative credit societies இதுவும் சரி. At the village poverty reduction committees இதுவும் சரியாக இருக்குங்க. அடுத்த சிஎஸ்சிஎஸ்க்கு இது தப்பாக இருக்குது. அதனால் நம்ம ஒரு கொஷினுக்கு 1 2 டைம் படித்து பார்த்துட்டு இதை அப்ளை பண்ணுங்கள். 2020ஆம் ஆண்டில் தேசிய அறிவியல் தினத்தின் கருப்பொருள் இது வந்து பார்த்திங்கன்னா அறிவியலில் பெண்கள், உமன் இன் சயின்ஸ். அது 2020ஆம் ஆண்டில் தேசிய அறிவியல் தினத்தின் கருப்பொருள் வந்து பார்த்திங்கன்னா அறிவியலில் பெண்கள். சர் சி வி ராமன் வந்து பார்த்திங்கன்னா அந்த ராமன் எஃபெக்ட் கண்டுபிடிச்சிருப்பார். அதுக்கோசரம் நோபல் பரிசு கொடுத்துருப்பாங்க. அதை தான் தேசிய அறிவியல் தினமாக சொல்லி கொண்டாடுறாங்க பிப்ரவரி 28. ஓகே, அடுத்தான் இந்தியாவின் உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட முதல் விமானம் தாங்கி கப்பல். இது கூட நியூஸில் கேள்விப்பட்டிருப்போம். ஏன்னா இது வந்து நாட்டுக்கு அர்ப்பணித்தாங்க வந்து பார்த்திங்கன்னா பிரதமர் வந்து. இந்தியாவில் உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட முதல் விமானம் தாங்கி கப்பல் வந்து INS Vikrant. இங்கே ஒரு கொஸ்டின் பாருங்கள். எந்த அரசியலமைப்பு சாசன திருத்தம் டெல்லிக்கு சட்டசபையை பெற்று தந்தது? இது வந்து 69வது அமெண்ட்மெண்ட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த 69வது அரசியலமைப்பு சாசன திருத்தம் தான் டெல்லிக்கு சட்டசபையை பெற்று தந்தது. அடுத்த கொஸ்டின் வந்து ஐநா அவையினது அறிவிப்பின்படி ஒளி, ஒலி மற்றும் ஒலி அடிப்படையிலான தொழில்நுட்பங்களுக்கான ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா 2015. Light and light based technology 2015. இந்த ஒரு கொஷின் ஒரு முக்கியமானதுங்க. அந்த மரபு சார்ந்த எரிசக்தி வளம் வந்து பார்த்திங்கன்னா இதில் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து நிலக்கரி. இதில் வந்து மரபு சார்ந்த எரிசக்தி வளத்திற்கு எடுத்துக்காட்டு வந்து பார்த்திங்கன்னா நிலக்கரி ஆற்றல். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இது 9th 10th geography பார்த்தீங்கன்னாவே இதில் நம்மளுக்கு நிறையா கொடுத்துருப்பாங்க. 8த்துலேயும் கொடுத்துருப்பாங்க. இந்த 3 புக்கு மட்டும் ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், அந்த இதுலேயே போதும். அடுத்த கொஸ்டின், தீபகற்ப இந்தியாவில் கிழக்கே பாயும் நதிகளில் வளமான பறவை பாத அமைப்பு கொண்ட டெல்டா. இங்கே நம்மளுக்கு பறவை பாத அமைப்பு கொண்ட டெல்டா உருவாக்கும் நதி வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணா நதி. இதுதான் பார்த்திங்கன்னா பறவை பாத அமைப்பை கொண்ட டெல்டாவை உருவாக்கும் நதி. அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா பின்வரும் மலைத்தொடரில் எது உலகில் பழமையான மலைகளின் பிரதிபலிப்புனா ஆரவல்லி மலைத்தொடர் தான் பார்த்திங்கன்னா உலகில் பழமையான மலைகளின் பிரதிபலிப்பு என்று அழைக்கப்படுகிறது. இங்கே அடுத்தா ஹரப்பா முத்திரைகளில் காணப்படும் முத்திரைகள். இது அந்த 6th புக்கில் பாருங்கள். இது வந்து சிம்பிள் இல்லைங்க, இதை நானாக டவுன்லோட் பண்ணி இதில் வச்சுருக்குது, கொஷின் பேப்பர் இல்லை, உங்களுக்கோசரம் இதை பார்த்தது. இதில் நீர் யானைகள், யானை, புலிகள், ஒட்டகம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எது இருக்குதுன்னு கேட்குறாங்க. இந்த படத்தை பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதுக்கோசரம் தான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன், அதாவது இதில் வச்சுருக்கேன். நீர் யானை, யானைகள் இருக்குது, புலிகள் இருக்குது, ஒட்டகமும் இருக்குது. அப்போ இதில் வந்து எல்லாமே இருக்குது. இது மாதிரி படிக்கும் போதெல்லாம் இது மாதிரி நீங்கள் இமேஜோடு படிங்க. அதுக்கோசரம் தான் இங்கே நான் இங்கே சாம்பிளுக்கோசரம் இது போட்டது இந்த வீடியோவில். சரி வாங்க அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். அடுத்த கொஸ்டின் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 15வது சரத்தின் நோக்கம் வந்து பார்த்திங்கன்னா இனம், சாதி, பால், பிறந்த இடம் போன்றவற்றின் அடிப்படையில் எந்த ஒரு குடிமகனுக்கு எதிராகவும் அரசு பாகுபாடு காட்டக்கூடாது. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேங்க. 9th book சிவிக்ஸில் எடுங்க, அந்த முக்கியமான ஆர்டிகிள்லாம் இருக்கும், அதை மட்டும் நீங்கள் பாருங்கள் போதும். அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், நெறிமுறை கோட்பாடுகள் இதை மட்டும் பார்த்துக்குங்க, அது ரொம்ப முக்கியம். அதை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. சரி அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஒருவர் வாரிசு இல்லாமல் இறந்துவிட்டால் அவருடைய சொத்துக்கள் அனைத்தும் பள்ளி கல்லூரிகளின் வளர்ச்சிக்கு பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் ஜஹாங்கீர் உத்தரவிட்டிருக்கிறாரு. நீங்கள் இதில் முகலாயர்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8th புக்கில் இருக்கும், அது கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. உலக அமைதியை குறிக்கும் சுல் ஐ குல் என்ற கருத்தை அறிமுகப்படுத்துகிற வந்து அக்பர்.
2021-22 ஆண்டின் மனித முன்னேற்ற அறிக்கையின்படி இந்தியாவின் மனித முன்னேற்ற குறியீடு வந்து பார்த்திங்கன்னா 0.633 மற்றும் தரவரிசை வந்து பார்த்திங்கன்னா 132வது இடத்துல இருக்குங்க. அதாவது HDI அந்த குறியீடு வந்து பார்த்திங்கன்னா இந்தியா தரவரிசையில் 132வது இடத்துல இருக்குங்க. இங்கே ஒரு கொஷின் பாருங்கள். அந்த என்ஆர்ஜிஎஸ் அந்த வேறு ஏரி வேலை கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிராமப்புறங்களில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு நிதியாண்டிற்கு 100 நாட்கள், இது வந்து 150 நாள் பரிந்துரை செஞ்சுருக்காங்க, இது இன்னும் அமல்படுத்தலைங்க. அதனால் 100 நாள் தான். அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் வந்து ஒருத்தருக்கு மட்டும்தாங்க அது உத்தரவாதம் கேரண்டி. அதாவது ஒரு குடும்பத்தில் அட்டை வச்சுருந்தா அது ஒருத்தருக்கு மட்டும்தான் அட்டை தருவாங்க. அடுத்த ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தில் எதில் சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டதுன்னா உணவு, வேலை மற்றும் உற்பத்தி திறன். இதில் தான் பார்த்திங்கன்னா ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தில் வந்து சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டது. அதே மாதிரி ஐந்தாண்டு திட்டங்கள் பொறுத்த வரைக்கும் ஆண்டு, அதே மாதிரி எதற்கு முக்கியத்துவம் அதை கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. மத்திய அரசின் வருவாய் இதில் அடங்கும் வந்து பார்த்திங்கன்னா தனிநபர் வருமான வரி, நிறுவனங்களின் வருவாய் மீதான வரிகள், சரக்கு வரிகள் அல்லது பொருட்கள் மற்றும் சேவைகள் மீதான வரிகள், இது மூணுலேயுமே மத்திய அரசின் வருவாய் வந்து பார்த்திங்கன்னா இதில் அடங்கும். நான் ஆல்ரெடி பல வீடியோவில் சொல்லியிருப்பேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த வரிகள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்துங்க. நேரடி வரிகள், மறைமுக வரிகள், மத்திய அரசு விதிக்கும் வரிகள், மாநில அரசு விதிக்கும் வரிகள் சொல்லிட்டு இந்த கேட்டகரியில் பார்த்து வச்சுங்க. கொஞ்சம் முக்கியங்க அது. இந்திய அரசமைப்பின் முகப்புரை மற்றும் அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் உள்ளடக்கிய சித்தாந்தமானது சமத்துவவாதம். இந்திய அரசமைப்பின் முகப்புரை மற்றும் அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் உள்ளடக்கிய சித்தாந்தமானது சமத்துவவாதம். இங்கே ஒரு கொஷின் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த இந்தியன் நேஷ்னல் மூவ்மெண்ட்டில் வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிப்பாய் கலகம், அதாவது அந்த பல்வேறு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நடைபெற்ற போரில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா சார்பிலையும் ஆங்கிலேயர் சார்பில் அங்கே அந்த மேட்ச் the ஃபாலோங்களை கேட்டிருக்காங்க. பின்வருவற்றுள் சரியான பொருத்தத்தை தேர்ந்தெடுக்கவும். இது வந்து நானா சாஹிப் வந்து ஜெனரல் ஹென்ரி ஹாவ்லாக் அவங்கள எதிர்த்து போரிட்டாங்க. அதே மாதிரி ராணி லட்சுமிபாய் வந்து சர் ஹியூ ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள எதிர்த்து போரிட்டாங்க. மீதி வந்து பார்த்திங்கன்னா தாந்தியா தப்பு வேறவங்கிட்ட குன்வர் சிங் வேறங்கிட்டு வராங்க. இது வந்து இந்தியன் நேஷ்னல் மூவ்மெண்ட்டில் அந்த டாப்பிக்கில் வரும். அந்த 10th புக்கில் பார்த்துக்குங்க.
இது வந்து மாடல் கொஸ்டின் பேப்பர் தாங்க. இது நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ஃப்ரீ டைமில் ஒரு 20லேருந்து ஒரு 25 கொஷின் மினிமமாச்சும் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கிட்டத்தட்ட ஒரு பாதி படித்த நாலேஜே உங்களுக்கு வந்துடும் கண்டிப்பாக. அது இல்லாமல் எக்ஸாமில் வந்து முக்கியமான கொஷின் தான் கேட்பாங்க. நம்ம அதை பார்க்குறது இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. நம்ம எது மாதிரி எதிர்பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம இதுலேயே ஒர்க் அவுட் பண்ணியும் பார்த்துக்கலாம். ஏன்னா மற்ற யாராச்சும் இப்போ நீங்கள் மாடல் கொஷின் பேப்பரை நிறையா அட்டன் பண்ணி பார்ப்பீங்க ப்ரைவேட்டில், வேறு கோச்சிங் கிளாஸில் கூட. ஆனால் அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரிஜினல் ஸ்டாண்டர்டை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால எடுத்துகிட்டு வர முடியுமா சந்தேகம் தான். அதனால் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மாடல் கொஸ்டின் பேப்பர் நிறைய கிடைக்குது. நீங்கள் எந்த எக்ஸாம் போர்டு தான் இருந்தாலும் சரி நீங்கள் ரெஃபர் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அது எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது நீங்கள் கண்டிப்பாக டெஸ்ட்டும் எழுதி பாருங்கள். ஏன்னா கண்டிப்பாக நம்ம டேரெக்டாக நீங்கள் படிச்சுட்டு போனீங்கன்னா அங்கே எழுத முடியாது. நீங்கள் நிறையா டெஸ்ட் எழுதியும் பாருங்கள். அது மாதிரி இது ஸ்டாண்டர்டான இது மாதிரி இப்போ ரெஃபர் பண்ணுங்கள். எக்ஸாம் நல்லா பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கொஸ்டின் பேப்பர் பார்ப்போம். Thank you.